கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள்ள பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் செய்தியில் இன்றைக்கு பேச இருக்கிறது கடைசி செய்தி, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் என்கிறது அந்த கடைசி செய்தி. 21 செய்திகளாக பேசியிருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாய் ஒவ்வொரு செய்தியின் ஆசீர்வாதத்தையும் அனுபவத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் மூலம் உம்முடைய பாதத்தில் மீண்டுமாய் வருகிறோம். தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் நிகழ்ச்சிகளை நீ நடத்தி கொண்டிருக்கிறீ. இதுவரையிலும் கர்த்தாவே, நீங்கள் தந்த தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சம் எல்லாவற்றுக்காக நாங்கள் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பார்க்க கேட்கிற யாவர் மேலும் கர்த்தருடைய கரம் அமர்ந்திருக்கட்டும். எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று Jesus சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் என்று சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் ஒரு ரகசியம் என்று Jesus இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் என்ன சொல்ல வர்றார்னா, 5வது வசனத்தில் வாசிக்கும்போது கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து, எபேசியர் 3:5, அதை நீங்கள் வாசிக்கையில் கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து எனக்கு உண்டாயிருக்கிற அறிவை அறிந்து கொள்ளலாம். இந்த ரகசியம் அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை. கிறிஸ்துவின் ரகசியம் என்று சொல்கிறார். 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அது என்னவெனில், புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்தி அறிவித்தார் என்று வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். கிறிஸ்துவின் ரகசியம் என்பது சொல்வது எல்லாமே சகலமும் அவருக்குள்ளே இருக்கிறது. அதாவது மனுஷன் தேவனை விட்டு பிரிந்து போனான், தேவனுடைய சாயலை இழந்து விட்டான், தேவனுடைய ரூபத்தை இழந்து விட்டான், தேவனுடைய ஜீவன் அவனை விட்டு போய்விட்டது, தேவனுடைய ஆளுகை இல்லை, தேவனுடைய சுதந்திரம் இல்லை, தேவனுடைய ஆசீர்வாதம் அவனுக்குள்ள இல்லை.
அவன் தேவனுக்கும் அவனுக்கும் தொடர்பில்லாதவனாய் போய்விட்டான். இப்படிப்பட்ட நிலையில தான் பிதாவாகிய தேவன் இந்த மனுஷனை மறுபடியும் அந்த ஆதி நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக குமாரனை அறிமுகப்படுத்தினார். ஆதியாகமம் 3:14-15 அவர் உன் தலையை நசுக்குவார் என்று குமாரனை அவர் பிரகடனம் செய்தார், ஏற்படுத்தினார். அல்லேலூயா. எனவே தான் வேதத்தில் நான் பல இடங்களில் படிக்கும்போது அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள்ளே உலகத் தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அப்போ தேவன் கிறிஸ்துவுக்குள்ளே உலகத் தோற்றத்துக்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால் கிறிஸ்து மூலமாகத்தான் மறுபடியும் மனுஷ வாழ்க்கை மீண்டும் பரலோக வாழ்க்கையாய் மாற்றப்படுகிறது. அல்லேலூயா. மனுஷனுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் எப்போ உண்டானது? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வெளிப்பட்ட பிறகுதான் வெளிச்சம் கிடைச்சது, புத்தி தெளிந்தது. அல்லேலூயா. அவங்க தப்பு செய்தாலும் தவறு செய்தாலும் அது தவறுன்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை கூட அந்நாட்களில் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு பாவத்தையும் நீதியும் குறித்து கண்டித்து உணர்த்துறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வந்த பிறகு, எப்படி ஒரு வெளிச்சம் வந்த பிறகு தான் சரியான பாதையில் நடக்க முடியும். இருட்டுக்குள்ளே சரியான பாதையில் நடக்க முடியாது. எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே முள் இருக்குது, கல் இருக்குது, எந்த இடத்துல பெரிய பள்ளம் இருக்குது, ஒன்றுமே தெரியாது. அப்போது மனுஷ வாழ்க்கையில் இந்த வெளிச்சம் இதை கொண்டு வந்தது தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதுக்கு முந்தி பிசாசுகள் வந்து மறைஞ்சிருந்து செயல்பட்டது. இயேசு வெளிப்பட்ட பிறகு தான் பிசாசுகள் மனுஷனுடைய சரீரத்தை விட்டு விலக ஆரம்பிச்சது, ஓட ஆரம்பிச்சது. ஆமேன். ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஜனங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சமே கிடைச்சது. அல்லேலூயா. அதுதான் ரகசியம்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். கிறிஸ்துவை பற்றிய ரகசியம். அல்லேலூயா. அப்போது மனுஷர்கள் மறுபடியும் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணும், நித்திய ஜீவனை பெறணும், ஆசீர்வாதத்தை பெறணும், மறுபடியும் சுக வாழ்வை பெறணும், மறுபடியும் அவங்க தேவனுடைய நன்மைகளை பெறணும், ஆளுகையை பெறணும், தேவனுடைய சுதந்திரத்தை பெறணும், தேவன் கொடுத்திருக்கிற அழியாமையை பெற்றுக்கொள்ளணும். இப்படி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணுமான எங்கே போய் பெற்றுக்கொள்வாங்க? யார்கிட்ட அது இருக்குது? எந்த கடையில் வாங்கலாம்? எங்கேயும் வாங்க முடியாது. அது ஒரு பொருள் கிடையாது, அது கண்ணால் காணக்கூடிய ஒரு காரியமும் கிடையாது. அல்லேலூயா. அது ரகசியம்னு சொல்லி சொல்கிறார், அது மறைவாக இருக்குன்னு சொல்கிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. இது தேவனுடைய கிருபைன்னு சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட அதை கிருபைன்னு தான் சொல்கிறார். எபேசியர் 3 சொல்கிறார் பாருங்க, உங்களுக்காக எனக்கு அளிக்கப்பட்ட தெய்வ கிருபைக்குரிய நியமம் இன்னதென்று கேள்விப்பட்டிருப்பீர்களே.
ஆமென். உங்களுக்காக எனக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். உங்களுக்காக, அதாவது இந்த தேவனுடைய சபை இந்த தேவ ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த தேவனுடைய சபைக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த தேவனுடைய மனுஷனாகிய அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் அந்த கிருபையை அளித்தாராம். உங்களுக்காக எனக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை என்னது? கிறிஸ்துவை பற்றிய ரகசியம். 5ஆம் வசனத்தில் சொல்கிறார், அதை நீங்கள் வாசிக்கையில் கிறிஸ்துவின் ரகசியத்தை குறித்து எனக்கு உண்டாயிருக்கிற அறிவை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்போ பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு அருளப்பட்டதுன்னு சொல்கிறார். இந்த உங்களுக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, அவர்களுக்கோ அருளப்படவில்லை. அப்போ அவர்கள்னா யார்? அவர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கிறவர்கள், கிறிஸ்துவை நிராகரிக்கிறவர்கள், கிறிஸ்துவை பற்றி பேசாதவர்கள், கிறிஸ்துவை மையப்படுத்தாதவர்கள், கிறிஸ்துவை முக்கியப்படுத்தாதவர்கள். அவர்களுக்கு இந்த ரகசியம் புரியாதுன்னு சொல்கிறார், அருளப்படலைன்னு சொல்கிறார். இது ஒரு கிருபை என்று இந்த பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். உங்களுக்காக எனக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். உங்களுக்கு இந்த ரகசியத்தை தெரியப்படுத்துறதுக்கு எனக்கு கிருபை கிடைச்சிருக்குன்னு சொல்கிறார். அல்லேலூயா. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை கிடைச்ச கிருபை வேற, மற்றவர்களுக்காகவும் இவருக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கும். அது மற்றவர்கள் யார்? அதான் சபை. 3ஆம் வசனத்தில் சொல்றார், அது என்னவெனில் புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவருமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்துக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் சபை போஷிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் சபைக்கு எல்லாம் கிடைக்கிறது. அல்லேலூயா. ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்து மூலமாக தான் உண்டாகிறது. எபேசியர் 3:8 வாசிக்கிறேன். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகி நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை என்று சொல்லுகிறார். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள அளவற்ற ஐஸ்வர்யம் இருக்கிறது. இந்த அளவற்ற ஐஸ்வர்யம் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் போது தான் அல்லேலூயா நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறும். தேவனுடைய அன்பு அளவற்றதாக இருக்கிறது. தேவனுடைய இரக்கம் ஐஸ்வர்யமாக இருக்கிறது. தேவனுடைய நீதி ஐஸ்வர்யமாக இருக்கிறது. அப்போ மனுஷர்கள் யாராக இருந்தாலும், என்ன குறைவுள்ளவங்களாக இருந்தாலும், எந்த விதத்தில் அவங்க இயலாதவர்களாக பலகீனமானவர்களாக இருந்தாலும், அது தேவனுக்கு, ஐஸ்வர்யமுள்ள தேவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் அவர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஐஸ்வர்யம் உள்ள ஒரு மனுஷன் ஒரு ஏழைக்கு இறங்குறது போல, ஏழைக்கு ஏழையான மனுஷனுக்கு அள்ளி கொடுக்கிறது போல தேவனுடைய ஐஸ்வர்யம். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யம். 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எபேசியர் 3:8 சொல்கிறாரு, கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யம். இயேசு கிறிஸ்து அந்த மத்தேயு 13 11ஆம் வசனத்தில் தான் இந்த வார்த்தை சொன்னார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. அதுக்கு அடுத்த வசனம் 12ஆம் வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். உள்ளவன் அப்படின்னா யார் உள்ளவன்? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று விசுவாசிக்கிறவன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று உணர்கிறவன், தேவன் என்னை உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள்ள தெரிந்து கொண்டார் என்று உணர்கிறவன், அவன் தான் உள்ளவன். அவனுக்கு கொடுக்கப்படும் சொல்றார். அவன் பரிபூர்ணம் அடைவானான். ஆமென். தேவன் ஒரு மனுஷனுக்கு அள்ளி கொடுத்தா, தேவன் ஒரு மனுஷனை உயர்த்த நினைச்சா எந்த அளவுக்கு உயர்த்துவார்? உதாரணமாக ஒரு சின்ன கை குழந்தை இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். ஒரு 3 வயசு குழந்தை, இன்னொரு பாப்பாவும் இருக்குது. இந்த குழந்தை அந்த 3 வயசு பிள்ளை அந்த குழந்தையை தூக்குதுன்னா எவ்வளோ உயரம் தூக்க முடியும்? அந்த 3 வயசு பிள்ளை ஒரு சின்ன கை குழந்தையை தூக்குதுன்னா இந்த 3 வயசு பிள்ளை எவ்வளோ உயரம் இருக்குதோ அவ்வளோதான் தூக்க முடியும். அதே அவங்களுடைய பெற்றோர் நல்ல உயரமாக இருக்காங்க, 5 அடி உயரம் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், 5 அடி 5.5 அடி அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க தூக்குனா அந்த குழந்தை எவ்வளோ உயரம் தூக்க முடியும்? அவங்க எவ்வளோ உயரம் இருக்கிறாங்களோ அந்த உயரத்துக்கு தூக்க முடியும். அல்லேலூயா. அப்போ மனுஷன் உயர்த்துனா அவன் எவ்வளோ உயரமோ அவ்வளோதான் உயர்த்த முடியும். தேவன் உயர்த்தினா எப்படி உயர்த்துவார்? அவர் எவ்வளோ பெரியவரோ, அவர் எவ்வளோ உயரமானவரோ அந்த அளவுக்கு தேவன் உயர்த்துகிறார். அப்படி தான் உயர்த்தி இருக்கிறார். கிறிஸ்துவுடனே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு உட்கார செய்தார். எபேசியர் 2:7 வாசிக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட. அப்போ அவர் எழுப்பி அவர் எவ்வளோ உயரமோ அந்த அளவுக்கு உயர்த்துகிறார். வெளிப்படுத்தல் 3:21 கூட சொல்றாரு, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்திலே அவரோடு உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். அப்போ அவர் எங்கே உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த இடத்துலன்னு சொல்றார். அவர் இருக்கிற இடத்துல, நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படின்னு சொன்னார் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அப்போ மனுஷன் உயர்த்துறது போல அல்ல. அப்போ கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யம் யாருக்கு கொடுக்கப்படுது? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 13:12 இயேசு சொல்கிறார், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அடுத்த வார்த்தை சொல்றார், அவன் பரிபூர்ணம் அடைவான். பரிபூர்ணம் யார் மூலமா உண்டாகுது? நிறைவு யாரால உண்டாகுது? பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய ரகசியங்களை நம்ம கற்றுக்கொள்ளும் போது, அறிந்து கொள்ளும் போது, அறியும்படி நம்முடைய செவி திறக்கப்படும் போது, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்துள்ள வார்த்தைகளை கேட்கும்போது, தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம், சுருக்கமாக சொன்னால் எல்லாமே இயேசு தான்.
Jesus தான் தேவனுடைய ராஜ்யம். அல்லேலூயா. அந்த தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருக்குது. அப்போ Jesus தான் நமக்குள்ளே இருக்கிறார். பவுல் சொல்கிறார் இல்லையா, கலாத்தியர் 2:20, இனி நான் அல்ல, கிறிஸ்துவை எனக்குள்ளே ஜீவிக்கிறார். அதே போல் கொலோசையருக்கு பார்த்து சொல்கிறார், சபையாரை பார்த்து 1:27, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். ஒரு பெரிய ரகசியம் இது. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள் இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து மகிமை நம்பிக்கையாக இருக்கிறார். அதான் தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம். பல விதங்களில் பல பெயர்கள் அழைக்கப்பட்டாலும் எல்லாம் Jesus வை தான் சுட்டி காட்டுகிறது. ஆமென். அப்போ உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அந்த உள்ளவன் யாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய ராஜ்யத்தை விரும்புகிறவர்கள், இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். சகேயு பற்றி நாம் ஏற்கனவே கூட பார்த்துருக்குறோம். அவன் சொல்கிறான், நான் எப்படியால் அவரை பார்க்கணும், எப்படியால் அவரை பார்க்க வகை தேடுனானா. வகை தேடுனா என்ன அர்த்தம்? அதை எப்படியோ பார்த்து தான் ஆகணும். எந்த வழியில் பார்க்கலாம், கூட்டம் அதிகமாக இருக்குது. அவன் உடனே ஒரு பிளான் பண்ணுறான். ஒரு மரம் இருக்குது, அங்கே ஏறிடுவோம், அங்கே இருந்து அவரை பார்த்துடலாம். அல்லேலூயா. அப்போது அந்த மாதிரி வாஞ்சை நமக்கு வேணும். அவருடைய ராஜ்யத்தை விரும்பணும், அந்த ராஜ்யத்தை பார்க்கணும், அவரை பார்க்கணும்னு சொல்லி விருப்பம் வாஞ்சை யாருக்கு இருக்குதோ அவங்க தான் உள்ளவர்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். ஒரு மனுஷனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்டா, அல்லேலூயா, மனுஷரால் கொடுக்கப்படுறது வேற. மனுஷன், அதான் ஒரு உதாரணம் சொன்னேன், ஒரு 3 வயசு பிள்ளை ஒரு குழந்தைய அது உயரத்துக்கு தான் தூக்க முடியும். ஆனால் ஒரு பெரிய ஆள் அந்த குழந்தைய அவங்க உயரத்துக்கு தூக்கிடுவாங்க, தூக்க முடியும். அதே போல தான் தேவன் பெரியவர். அவர் உயர்த்தும் போது அவருடைய சிங்காசனத்தில், என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்னு சொல்கிறார். அப்போ தேவன் அவருக்கு சமமாக நம்மளை என்ன செய்கிறார்னா உயர்த்துகிறார், மேன்மைப்படுத்துகிறார். அல்லேலூயா. அதைத்தான் அவர் ரகசியங்கள் சொல்கிறார். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, மற்றவர்களுக்கோ அருளப்படல்னு சொல்கிறார். அந்த மற்றவர்கள் யாருன்னா, அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து மற்றவர்கள் என்று யாரை குறித்து குறிப்பிடுகிறார்னு சொன்னால், அவரை எப்போதும் குற்றம் படிக்கிறதுக்காகவும் அவருடைய வார்த்தையில் குற்றம் பிடிக்கிறதுக்காகவும் அவங்களுக்குன்னு இருக்கிற வேத அறிவை பயன்படுத்தி, இவன் தச்சனுடைய குமாரன் தானே, இவன் யாரும் தெரியுமே, இவனுடைய குடும்பம் தெரியும், குலம் தெரியும், கோத்திரம் தெரியும், இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு அருளப்படாதுன்னு தான் சொல்கிறார்.
பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் அவன் 100 மடங்கு பலனடைந்தான். இந்த 100 மடங்குன்னு சொல்கிறது தான் பரிபூரணம். பரிபூரணம் அந்த ஈசாக்கு தான் கலாத்தியர் நிருபத்தெல்லாம் படிக்கும்போது கிறிஸ்துவுக்கு அடையாளம்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், அந்த சந்ததி கிறிஸ்துவேன்னு சொல்லி கலாத்தியர் நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அருமையானவர்களே, யாருக்கு பரிபூரணம் இல்லாட்ட யாரு 100 மடங்கு பலன் அடைந்தது? ஈசாக்கு விதையை விதைத்தான். யார் தேவனுடைய ராஜ்யத்தின் வசனத்தை விரும்புகிறாங்களோ, அவன் யார் உள்வாங்குறாங்களோ, யார் அதை விசுவாசத்தோடு பேசுகிறாங்களோ அவர்கள் தான் உள்ளவர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்படும். பவுலப்போஸ்தலன் ஒரு இடத்துல சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மனுஷன், கர்த்தரால் பலனடைகிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிற பிரயாசம் விருதா. கர்த்தரால் கட்டப்படுகிற வாழ்க்கை. எபேசியர் 2ஆம் அதிகாரம் கடைசியில் படிக்கிறோம், அவர் மேல் நீங்களும் தேவனுடைய ஆவியினாலே ஆலயமாக, வாசஸ்தலமாக, மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆலயமாக கட்டப்படுகிறோம், வாசஸ்தலமாய் கட்டப்படுகிறோம், மாளிகையாய் கட்டப்படுகிறோம். அவர் மேல் நீங்களும். அப்போ தேவன் நமக்கு கொடுக்கும்போது நம்ம யாராக மாறுகிறோம்? ஆலயமாய் மாறுகிறோம், வாசஸ்தலமாகிறோம், மாளிகையாக்கப்படுகிறோம். ஆமென். தேவன் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கும்போது கொடுக்கப்படும் Jesus சொல்றார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அந்த உள்ளவன் தான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன் என்று உணர்கிறவன். பவுலப்போஸ்தலன் அதான் சொல்கிறார், ஏனென்றால் நான் அவருக்குள் பிழைக்கிறோம், அவருக்குள் இருக்கிறோம், அவருக்குள் அசைகிறோம். ஆமென். அவருக்குள்ளே இருக்கிறோம், அவருக்குள்ள உணர்வு, அவருக்குள்ள பிழைக்கிறோம், அவருக்குள்ள அசைகிறோம் என்று உணர்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள். நோவாவின் பேழைக்குள்ளே பிரவேசித்தவர்களுக்கு அவங்களுடைய தேவையெல்லாம் உள்ளே இருக்குது, எல்லா சம்பூர்ணமும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஆமென். சகலமும் அவருக்குள்ள அந்த பேழைக்குள்ளே அவங்களுக்கு இருந்தது. அதே போல தான் நம்முடைய எல்லா காரியங்களும் அவருக்குள்ளே இருக்கிறது. ஏன்னு சொன்னால் Jesus சொன்ன வார்த்தை, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணம் அடைவான். அந்த பரிபூர்ணம் அடைவதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஒரு இளைய மகனை பற்றி நாம் வேதத்தில் படிக்கிறோம். தகப்பன் வீட்டை விட்டு அவன் பிரிந்து போன பிறகு வர வர குறைவுபடை தொடங்கினான். தாவீதை குறித்து வேதத்தில் படிக்கிறோம். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். பெருக்கம், வளர்ச்சி, எல்லாவற்றிலும் வளர்ச்சி. அல்லேலூயா. எல்லாவற்றிலும் பெருக்கம், பரிபூரணம். யாருக்கு கிடைக்குது? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அப்போ நமக்கு தேவனால் உண்டாகணும், தேவனால் கொடுக்கப்படணும். அதுதான் ஆசீர்வாதம். இவையெல்லாம் தேவனால் உண்டாயிருக்குன்னு சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். நமக்கு எல்லா விஷயங்களும் தேவனால் உண்டாகணும். நமக்கு முன்னேற்றம் தேவனால் உண்டாகணும். நமக்கு ஆசீர்வாதம் கர்த்தரால் உண்டாகணும். நமக்கு வழி திறக்கப்படுதல் கர்த்தரால் உண்டாகணும். தேவனால் கொடுக்கப்படும் போது தான் பரிபூர்ணம் உண்டாகுது. இயேசு அப்படி தான் சொல்கிறார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணம் அடைவான், நிறைவு அடைவான். நிறைவு அடைஞ்ச பிறகு 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் படிக்கிறோம், என் பாத்திரம் நிரம்புகிறது, அப்புறம் நிரம்பி வழிய ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறார். நிரம்பி வழிகிறது. அப்போ நிரம்புறது யாருக்காக? நமக்காக. நிரம்பி வழிகிறது யாருக்காக? மற்றவர்களுக்காக. இயேசு சொன்னார், நீங்கள் உலகத்தின் கடைசி பரியந்தமும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அல்லேலூயா. அப்போ அவங்க ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, மற்றவங்களும் ரட்சிப்பு அடையணும், நித்திய ஜீவனை பெறணும். அவங்களுடைய பாத்திரம் நிரம்புது, நிரம்பி வழியுது. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்னு சொல்கிறார். அப்போ முதலாவது தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் போது நம்ம நிரப்பப்படுகிறோம். நம்ம நிரம்புற பிறகு நமக்குள்ளேருந்து வழிய ஆரம்பிக்குது. அதுதான் இந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தின் மூலம் நான் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதம். பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, மற்றவர்களுக்கு அருளப்படவில்லை. அருளப்படாவிட்டா நிச்சயமாக அவங்க பரிபூர்ணத்தை அவங்களோட வாழ்க்கையில் பார்க்க முடியாது. அவங்க எப்போதும் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எப்போதும் புலம்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க குறை சொல்லிகிட்டு இருக்கிறவங்க இன்னொரு ஆளை எப்படி மற்றவங்களையும் குறை தான் சொல்லுவாங்க. ஆனால் பரிபூர்ணம் அடையும் போது அவங்களும் திருப்தி ஆகிறாங்க, மற்றவர்களும் திருப்தி அடையும்படியாக அவங்கள வழி நடத்துகிறாங்க. அல்லேலூயா. இதுதான் இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் அங்கே வெளிப்படுதுன்னு சொல்கிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் ஒரு அற்புதமான ஒரு அதிகாரம். அந்த அதிகாரத்தில் தான் 8ஆம் வசனத்தில் சொல்கிறார். என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யம். ஆமென். யாருக்கு கிடைக்குது? புறஜாதி. 3ஆம் வசனத்தில் புறஜாதிகள் சுவிசேஷத்தினால உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய். ஒரே சரீரமான பிறகு விவாகத்துக்குரிய காரியத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். இருவராயிராமல் ஒருவராய் மாற்றப்படுறாங்க. அப்போ கிறிஸ்துவுக்கும் நமக்கும் ஏற்கனவே தொடர்பு இல்லாமல் இருந்தோம். இப்போ சிலுவையில் சிந்தின ரத்தம் கிறிஸ்துவோடு நம்ம இணைச்சிருச்சு. நாம் இருவர் அல்ல, ஒரே மாம்சமாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போது ஒரே மாம்சம் அப்படின்ற நிலையில் வரும்போது ஐஸ்வர்யமாகிய கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் அப்படியே நமக்கும் சப்ளை ஆகிடுது, நாமும் பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, அவன் பரிபூர்ணம் அடைவான். அப்போ தேவனுடைய பரிபூர்ணத்தை நாம் இந்த பூமியில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய நிறைவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு மனுஷன் தேவ நிறைவை அடையும் போது தான், அல்லேலூயா, அவங்களுடைய பாத்திரம் நிரம்புது. இரண்டாவது நிரம்பி வழிய ஆரம்பிக்குது. நிரம்புகிறது நமக்காக, நிரம்பி வழிவது மற்றவர்களுக்காக. அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் என்கிற இந்த தொடர் செய்திகள் நிச்சயமாய் உங்களுடைய பாத்திரத்தை நிரப்பும், நிரம்பி வழிய செய்யும் என்று நானும் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த ராஜ்யத்தின் ரகசியங்களை நாம் உடையவர்களாக இருக்கணும். மற்றவர்களுக்கோ அருளப்படல்னு சொல்கிறார் பார்த்து, அந்த இடத்துல நம்ம காணப்படக்கூடாது. அந்த மற்றவர்கள்லாம் யாருன்னு சொன்னால், அந்த தேவனுடைய ராஜ்யத்தின் மேலே வாஞ்சை இல்லாதவர்கள், தேவனுடைய வார்த்தையின் மேலே விருப்பம் இல்லாதவர்கள், கிறிஸ்துவை முக்கியப்படுத்தாதவர்கள். அந்த யூதர்கள் பிலாத்துட்ட சொன்னாங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு திருடம் போதும், பரபாசு போதும், Jesus வை சிலுவையில் அறையும். அப்போ Jesus வை நிராகரிக்கிறவங்க அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறார், கொடுக்கப்படாதுன்னு சொல்கிறார். அப்படியானா நிச்சயமாக கொடுக்கப்படும். யாருக்கு கொடுக்கப்படும்? உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அப்போ தேவனுடைய ராஜ்யம் உள்ளவன் எவனோ அவனுக்கு அது கொடுக்கப்படும். எனவே தான் தொடர்ந்து தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் செய்திகள் ஒரு 21 செய்திகள், இதோட 21 செய்திகள் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த ராஜ்யத்தின் செய்திகள் நிச்சயமாய் 23ஆம் சங்கீத 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல நம்மை பரிபூர்ணமுள்ளவர்களாய் மாற்றும், நம்முடைய பாத்திரத்தை நிரப்பும். நிரம்புகிறது நமக்காக, நிரம்பி நிரம்பி வழியிறுது. உள்ளவன் கொடுக்கப்படும் சொல்கிறார். அப்போ உள்ளவன் தானே ஏன் கொடுக்கணும், அவன்கிட்ட தான் இருக்குதே அப்படி சொல்லலை அந்த வசனத்தில். உள்ளவன் எவனோ அவனுக்கு மேலும் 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 கொடுக்கப்படும். பாத்திரம் நிரம்பி வழிகிறேன்னா அந்த நிரம்பிருச்சு வேண்டாம் அப்படின்னு இல்லை, அந்த நிரம்பினதிலே மறுபடியும் ஊற்றுங்க. ஏன்னா அது தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அல்லேலூயா. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரம்.
தேவனுடைய ராஜ்யத்தின் மேலே வாஞ்சையுள்ளவர்களாய், தேவனுடைய ராஜ்யம் என்கிற கிறிஸ்துவின் மேலே வாஞ்சையுள்ளவர்களாய், தாகம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோமானால் நிச்சயமாய் நம்முடைய பாத்திரம் நிரம்பும், நிரம்பி வழியும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். அதுதான் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தம், தண்ணீரால் நிரம்பின ஒரு அணைக்கட்டு மாதிரி. அந்த டேம் நிறைய தண்ணி கிடக்கு, அதனால் எத்தனையோ வறண்ட நிலம் செழிப்பாய் மாறுகிறது, எத்தனையோ காஞ்சி போன நிலம் பசுமையாய் மாறுகிறது, பசுமையான நிலமாய் மாறுகிறது, மீன்களும் மச்சங்களும் உருவாகிறது, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மேய்ச்சல் உண்டாகுது. அநேக நன்மைகள் நிரப்பப்பட்ட அணைக்கட்டு மூலமாய், தண்ணீரால் நிரம்பின டேம் அணைக்கட்டு மூலமாக கிடைக்கிறது போல, பாத்திரம் நிரம்பி வழிகிற வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு வாழ்க்கை. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். அவர் கொடுக்க ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் ஐஸ்வர்யம் சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்கிறார். கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யம், எல்லா விதத்திலும் இயேசு ஐஸ்வர்யமாக இருக்கிறார். மன்னிக்கிறதுக்கு ஐஸ்வர்யமாக இருக்கிறார். அன்பு அவரிடத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கிறது, இரக்கம் அவரிடத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கிறது, தயவு ஐஸ்வர்யமாக இருக்கிறது, கருணை ஐஸ்வர்யமாக இருக்குது. காருண்யம் எத்தனை பெரியதுன்னு சொல்கிறார். தாவீது சொல்கிறார், உம்முடைய காருண்யம் எத்தனை பெரியது. ஆமென். தேவனுடைய கிருபை ஐஸ்வர்யம், கிருபையின் மகா மேன்மை என்று சொல்கிறார். இது எல்லாம் தான் ஒரு மனுஷனை பரிபூர்ணப்படுத்துது. அல்லேலூயா. எனவே அருமையானவர்களே, இந்த தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் நிகழ்ச்சி நிச்சயமாய் கேட்கிற பார்க்கிற எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். நம்முடைய பாத்திரம் நிரம்பணும், நிரம்பி வழியும். அதற்காகத்தான் இந்த பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆமென். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பாருங்கள். எங்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.